மதுரை மேலூர் அருகே அதிர்ச்சி சம்பவம். இடம் மேலூர் பூதமங்கலம். இளைஞர் சதீஷ்குமார் வயது இருபத்து ஒன்று, பெண் ராகவி வயது இருபத்து ஒன்பது, தும்பைப்பட்டி. ராகவிக்கு முன்பு திருமணம் நடந்திருந்தது. ஆனால் அவரது கணவர் ஒரு விபத்தில் இறந்துவிட்டார். இதனால் அவர் விதவையாகி தனது இரண்டு பிள்ளைகளுடன் வாழ்ந்து வந்தார். இந்த நிலையில் ராகவிக்கும் பூதமங்கலத்தை சேர்ந்த சதீஷ்குமாருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. அந்த நட்பு பின்னர் காதலாக மாறியது. இருவரும் திருமணம் செய்ய முடிவு செய்து ராகவி தனது பிள்ளைகளை பெற்றோரிடம் விட்டுவிட்டு தனியாக சதீஷ்குமாருடன் வாழத் தொடங்கினார். ஆனால் ராகவியின் உறவினர்கள் இந்த திருமணத்துக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தனர். பெற்றோர்கள் கூட மகளை வலுக்கட்டாயமாக வீட்டுக்கு அழைத்து சென்று அடைத்துவிட்டனர். இதனால் ராகவியை பார்க்க முடியாமல் தவித்த சதீஷ்குமார் போலீசில் புகார் அளித்தார். என் மனைவியை மீட்டுத் தர வேண்டும் என்று. போலீசார் விசாரணையில் இருவரும் வயது மேஜர் என்பதால் பெண்ணின் விருப்பப்படி ராகவியை சதீஷிடம் அனுப்பி வைத்தனர். அதன்பின் இருவரும் சேர்ந்து வீடு எடுத்து வாழத் தொடங்கினர். ஆனால் சோகமான திருப்பம். சில நாள்களுக்கு முன் சதீஷ்குமார் ராகவியை டூ வீலரில் அழைத்துச் சென்றார். அப்போது ஐயாப்பட்டி விளக்கருகே வந்தபோது ராகவியின் உறவினர்கள் கார் ஓட்டி பின்தொடர்ந்து அவர்களின் வாகனத்தை மோதி தாக்கினர். அதில் சதீஷ்குமார் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ராகவி கடுமையாக காயமடைந்து மேலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து மேலூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.